ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களில் பணிவான நமஸ்காரங்கள். ராமேஸ்வரத்தில் ஏகாதச ருத்ர பாராயணம் நடந்து கொண்டிருக்கிறது. இது அகில இந்திய அளவில் நடக்கும் பகவானின் 100வது பிறந்தநாள் வருஷத்திய கொண்டாட்டங்களில் துவாதச ஜோதிர்லிங்க கோவில்களில் நடக்கும் ஏகாதச ருத்ர பாராயணத்தில் 8வது இடமாக நாம் இப்பொழுது ராமேஸ்வரத்தில் இருக்கிறோம். இதுவரைக்கும் 7 இடங்களில் நடந்திருக்கின்றன. குஜராத்தில் சோம்நாத், நாகேஸ்வர், மகாராஷ்டிராவில் கிருஷ்ணேஸ்வர், திரையம்பகேஸ்வர் அண்ட் பீமா சங்கர், அதுக்கப்புறம் உஜ்ஜைன், மகாகாலேஸ்வர் அண்ட் ஓம்காரேஸ்வர். இந்த 7 ஸ்தலங்களை முடிச்சுட்டு நம்ம இப்போ 8வது ஸ்தலமா Rameswaram வந்திருக்கோம். இதுவரைக்கும் நடந்த ஏகாதச ருத்ர பாராயணம்ல மேக்சிமம் நம்பர் ஆஃப் டிவோட்டிஸ் கலந்துக்கிறது இங்கே தான் இருக்கு. 1400க்கும் மேலான அங்கத்தினர்கள், டிவோட்டிஸ், மெம்பர்ஸ், Vedam சாண்டர்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லாமல் இந்தியா அளவிலேருந்து எல்லா இடத்துலேருந்து வந்திருக்காங்க. பகவானுடைய 100வது பிறந்தநாள் ஆஃபரிங்காக இந்த ஒரு ஏகாதச ருத்ரத்தை சமர்ப்பணம் பண்றதுல ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இது பகவானுக்கு சந்தோஷத்தை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை கட்டாயமா இருக்கு. Thank you. Jai Sairam.